நம்ம திருநெல்வேலியில ஓணம் ஸ்பெஷலை முன்னிட்டு இருபத்தி அஞ்சு வகையான ஃபுட் வெரைட்டிஸ் நம்ம கேடிசி நகர் பாலத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஹோட்டல் ஆரியாஸ் கிராண்ட்ல ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் அடிச்சு நாக் அவுட் பண்றதுக்காக போயிருந்தோம். நல்ல நீட்டா கியூட்டா மாசான ஒரு ஆம்பியன் செட்டப்ல இருக்கிற இந்த பிளேஸ்ல உட்கார்ந்து வாழை இலைய குளிப்பாட்டி ரெடி பண்ணணும்னு அக்கா ஒவ்வொரு டிஷ்ஷா வந்து ஃபில் பண்ணாங்க. அதாவது போலி, வாழைப்பழம், பனானா சிப்ஸ், சர்க்கரை வரட்டி, ஓலான், அவியல், கூட்டுக்கறி, பீட்ரூட் பச்சடி, பைனாப்பிள் கிச்சடி, மிக்ஸ் வித் தோரான், அவியல், ரெண்டு வகையான ஊறுகாய், அம்பல புலா பாயாசம், அடப்பிரதமன்னு அந்த இலைய சும்மா களை கட்டுனுச்சு. நான் ஃபர்ஸ்ட் பருப்பு குழம்பு, ரெண்டாவது சாம்பார், மூணாவது மோர் குழம்பு, நாலாவது ரசம், அஞ்சாவது மோருன்னு இருக்கிற எல்லாத்தையுமே அடிச்சு நாக் அவுட் பண்ணுனேன். இன்னொரு பக்கம் என் தம்பிங்க அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்புறம் இந்த கூட்டு வெரைட்டிஸ் எல்லாம் பத்தி சொல்லியே ஆகணுங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. ஐயோ, சாப்பிடுறதுக்கு சும்மா எல்லாமே அற்புதமா இருந்துச்சு. ஃபைனலா கேரளா ஸ்பெஷல் போலி கூட பாயாசம் ஊத்தியும் நம்ம ஒரு ஸ்பெஷல் அப்பளத்து கூட பாயாசம் ஊத்தியும் ஃபுல் கட்டு கட்டிட்டு போதும்பா இதோட முடிச்சுக்கிடுவோம்ப்பா அப்படின்னு முடிச்சுக்கிட்டோம். நாங்க செப்டம்பர் பதினாலு, அதாவது சனிக்கிழமை இன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஆரியாஸ் கிராண்ட்ல ஓணம் ஸ்பெஷலா கொடுத்த இருபத்தஞ்சு வகையான ஃபுட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களே எங்களை மாதிரி இன்னைக்கு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு இருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தெரிஞ்சுக்கிட்டது. டாடா.